வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வரலாறு காணாத ஒரு நெருக்கத்தை நெருக்கடியை அனுபவித்துக் கொண்டிருக்கணும் இலங்கையில் உள்ள மக்கள். அது எந்த பக்கம் இல்லை, ஒட்டுமொத்த இலங்கையும் ஸ்தம்பித்து போய் இன்றைக்கு அவ்வளவு நெருக்கடியில இருந்து கொண்டு இருக்குது. இந்த நிலையிலிருந்து அவர்கள் மாறுவதற்கு இன்னும் ஒரு வார காலம் எடுக்கும். அது முழுவதுமாக மாறுவதற்கு முடியாது. அதுல இழப்புகள், மலை, நிறைய மரணங்கள், நிறைய காணாமல் போன சம்பவங்கள், பொருள் அழிவுகள், வீடு வாசல் இழந்தது, மிருகங்கள், நாய்கள், இது இப்படியெல்லாம் அழிவுகளை பார்க்கல இந்த துன்பங்கள் எல்லாற்றையும் எல்லாவற்றையும் அவர்கள் துடைத்து கொண்டு வெளியில வர்றதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். ஆனாலும் ஒரு உடை இல்லாமலுக்கு குளிர், ஒரு அடுத்த தங்குறதுக்கு இடம் இல்லாமலுக்கு தண்ணீருக்கு நடுவில் இப்பவோ அடுத்த மணித்தியாலமோ நாங்கள் இறந்து போவோமோ என்ற மாதிரியும் ஒரு மீட்பர் இல்லாத நிலை, இப்படியான நிலைகளில் இருந்து மீளுறதுக்கு அவர்களுக்கு இன்னும் ஒரு நாள் இரு நாள் செல்லும் போல இருக்குது. அவ்வளவு கடுமையான நிலையில தான் இலங்கை இருந்து கொண்டிருக்குது. அதை பற்றிய செய்தி தான் இன்றைய செய்தி. நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய நிலவரத்தை எடுத்துரைக்கிறதுக்கு அனர்த்தம் என்று சொல்றதோ அல்லது பிரளயம் என்று சொல்றதோ தெரியல. இது ரெண்டும் tamil சொல் இல்லையென்றாலும் இதுக்கு tamil சொல் எனக்கு தெரியல. ஆனால் இது காலகாலமாக இந்த பிரளயம் என்று சொல்லிக்கல அதுல ஒரு சுவாரஸ்யமும் ஒரு ஒரு தாக்கம், ஒரு ஒன்று ஒன்று புரியக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு அனர்த்தம் என்று சொல்லிக்கல அதனுடைய அந்த உள்ளீடு வடிவா புரியுற மாதிரி இருந்தது. இந்த ஆழிப்பேரலை, சுனாமி என்று சொல்றதை நாங்கள் ஆழிப்பேரலை என்று சொல்லிக்கல ஒரு புரிதல், ஒரு இறுக்கமான புரிதல், ஒரு கஷ்டமான நிலையை உணரக்கூடிய இருக்கிற மாதிரி அனர்த்தம் அல்லது பிரளயம் என்றுதான் இதை சொல்லலாம். இன்றைக்கு அப்படித்தான் இன்றைக்கு இலங்கை முழுவதும் மக்கள் பட்டு கொண்டிருக்கிற துன்ப துயரங்களை பார்க்கல ஒரு பெரு அனர்த்தம் அல்லது ஒரு பிரளயம் ஒன்றுக்குள்ள மாட்டப்பட்டு போய் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்றதை உணரக்கூடியதா இருக்குது. இன்றைய நிலையில இன்றைய காலமே கிடைச்ச செய்திகளை பார்க்கல நிறைய பேர் இதுல கேகாலே அம்பலாங்கந்து என்ற இடத்துல, அரநாயக்க என்ற இடத்துல ஒரு மண் சரிவில் மட்டும் நூற்றி இருபது பேர் காணாமல் போயிருக்கணும், இறந்து போய்விட்டனும், மண்ணோட மண்ணாக போய்விட்டனும். அதுக்குள்ள பெரிய பரிதாபம் என்னென்றால் அதுக்குள்ள இருபது குழந்தைகளும், ஒன்றும் அறியாத இருபது குழந்தைகளும் அந்த மண்ணோடு மண்ணாக அந்த மண் சரிவுக்குள்ள அம்பிட்டு போச்சுன்னு பெரும் துயரமான செய்தி ஒன்று. அதாக அலவத்கொட சுங் புங் புற என்ற மண் சரிவில ஒரு கிராமமே அப்படியே மூழ்கி போய்விட்டது. அந்த கிராமத்துக்குள்ள எண்ணூறு குடும்பங்கள் வசித்திருக்கணும். அது ஒரு மலை மலையகத்தை ஒட்டின பகுதி. அதுக்குள்ள இருந்த அந்த எண்ணூறு குடும்பங்களுக்கும் என்ன நிலை என்று தெரியவில்லை. ஏனென்றால் அங்கு அணுக முடியவில்லை, போக்குவரத்து வசதிகள் இல்லை, மண் சரிவு, ரோட்டெல்லாம் பிளாக்கா போயிட்டது. ஹெலிகாப்டர்ல கூட எல்லா இடத்துலையும் போக முடியாத நிலை தான் தெரியுது. மழை ஒரு பக்கம், அதோட மேல மண் சரிவுகள், மரங்கள் விழுறது, கொண்டு போய் பார்க்க முடியாத தன்மைகள், இப்படி இப்படி நிறைய நெருக்கடியில தான் இலங்கை அரசு இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள ஒரு இருபத்தையாயிரம் முப்பதினாயிரம் இராணுவத்தினர் இறக்கி இருக்கணும். அதோட அத்துடன் இந்திய விமான படையினுடைய விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், இராணுவ வீரர்கள் அவர்கள் எல்லாம் வந்து மீட்பு பணியில நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கிராமத்தில் இப்ப குறிப்பிட்ட இந்த அலவத்கொட சுங்குங்புர என்ற கிராமத்துல எண்ணூறு குடும்பங்கள் அதுக்குள்ள இருந்து அவ்வளவு ஒரு பின் தங்கிய பகுதியாகவும் அந்த இடம் இருந்திருக்குது. அதுக்குள்ள எத்தனை பேர் செத்து போச்சுன்னு எத்தனை பேர் தப்பி இருக்குன்னு தெரியவில்லை. இன்னும் அந்த கிராமத்தை அணுக முடியவில்லை என்றுதான் இன்றைய காலமே கிடைச்ச செய்தி வரைக்கும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து வடக்கு பக்கம் எல்லாம் வெள்ளம், ஒரே வெள்ளமாக தான் இருக்குது. யாழ்ப்பாண தீபகற்பமாக இருக்கட்டும், அங்க வந்து உடனே உடனே தண்ணி வெளியேறக்கூடிய வசதி ஓரளவுக்கு ஓரளவு, ஏனென்றால் சுற்றி கடல் இருக்கிறபடியால் தண்ணி உடனடியாக ஓட வடியக்கூடிய வசதி வசதி இருந்தாலும் மழை வெள்ளத்தின் காரணமாக கடல் மட்டம் உயர்ந்து கடல் மட்டம் அப்படியே நிலமட்டத்தோட மேல வந்து நிற்கிறபடியால் தண்ணி போய்ச்சிடுறதுக்கு வழி இல்லாம இருக்குது. நல்லூர் கந்தசாமி கோவில் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி போயிருக்குது. கிளிநொச்சி மாவட்டம் அப்படியே தண்ணிக்குள்ள அப்படியே அழ அமிழ்ந்து போயிருக்குது. அதோட இன்னொரு பயங்கரம் என்னன்னு சொன்னால் இரணைமடு குளம். இரணைமடு குளத்துல முப்பத்தி ஆறு அடி முப்பத்தி ஏழு ஏழு அடி வரையும் தான் தண்ணீரை தேக்கி வைக்கிற அளவுக்கு வச்சிருக்கணும். அதுக்கு மேல ஒரு நான்கு ஐந்து அடி இடங்கள் இருக்குது. அதுக்கு மேல அதுக்குள்ள தண்ணியை தேக்குற இல்லை. ஆனால் இன்றைய நிலவரத்தின்படி நாற்பது அடி கிட்ட தண்ணி வந்து சேர்ந்து விட்டதுன்னு சொல்லியும், அப்படியே விட்டால் குளம் களக்காட்டு உடைச்சுதண்டா அப்படியே கொண்டு போய் பின்பக்கத்துல உள்ள முரசு மூட்டை கண்டாவுல பெரிய பரந்தன் பரந்தன் அந்த கிராமம் முழுக்களையும் அப்படியே அள்ளி கொண்டு போயிடும் என்ற பயத்துல நேற்றைய இரவு அரசாங்க அதிபரும் வேறு நிபுணர்களும் வந்து எல்லாத்தையும் பார்வையிட்டு வான் கதவு அவ்வளவத்தையும் திறந்து விட்டும் முடியாமலுக்கு வால் பக்கத்துல ஒரு கட்டில ஒரு பகுதியை வெட்டி தண்ணீரை வெளியேற்றி இருக்கணும். இது இந்த நூ இந்த நூற்றாண்டுல நடக்கவில்லை என்று சொல்லப்படுது. இதுதான் முதல் தடவையாக இரணைமடு குளத்தின் வால் பகுதியை வெட்டி தண்ணியை வெளியே வெளியேற்றி விட்டார்கள் என்று சொல்லப்படுது. பரந்தன் கிளிநொச்சி பகுதி முழுவதும் நீரில் மூழ்கி இருப்பதாகத்தான் இன்றைய தகவல், இன்றைக்கு கிடைச்ச தகவல்கள் தெரியுது. பன்னிரண்டு மாவட்டங்கள் தான் கூடுதலாக பாவி பாதிக்கப்பட்டிருக்கிறன்னு சொல்லியும் இதுல வந்து கிடைச்ச அளவில் நிறைய உயிரிழப்பு, ஆனாலும் நூற்றி இருபது நூற்றி முப்பது பேர் வரையில உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லியும், அதுல நூற்றி முப்பது பேர் வரையில் காணாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து பதிமூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு குடும்பங்கள் என்று சொல்லியும், இதுல உள்ள மக்களுடைய எண்ணிக்கை இவையெல்லாம் தெற்கு பகுதியில் உள்ள கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகள். இனி மற்ற மற்ற பகுதிகளுடைய நிலவரங்கள் எல்லாம் இனித்தான் பெறும். இனி நாளைக்கு நாளை இன்றைக்கு தான் பெறும். இதுல நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி பரந்தன் பக்கம் பெறாதென்று நினைக்கிறேன். ஏனென்றால் நேற்று வரைக்கும் கிளிநொச்சி பரந்தன் ஓரளவுக்கு தப்பி பிழைச்சிருந்தது. தென்னிலங்கை தான் கூடுதலாக பாதிச்சு கொண்டிருந்தது. இன்றைய நிலவரத்துல வடக்குல உள்ள கிராமங்கள் அத்தனை நீர்களை மூழ்கி ரோட்டுகள் எல்லாம் பிளாக் பண்ணி ரோட்டுகள் பயணம் செய்ய முடியாத நிலைக்கெல்லாம் வந்திருக்கிறது. இதுக்குள்ள வந்து இந்த மக்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும் என்று சொல்லி நேற்றைய தகவல். நேற்று வரைக்கும் இப்படி ஒரு நிலவரம் இருந்திருக்கிறது என்று அறியக்கூடிய இருக்கிறது. மலையக பகுதியில பதுளை, கண்டி மாவட்டங்களில் எண்பத்தி ஐந்து பேர் வரையில உயிரிழந்திருக்கணும் என்று சொல்லி, இனி இது தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவசரப்பட்டு எல்லாரும் மரணங்கள் எல்லாம் வெளியில வராது, ஒன்று ஒன்றாக இருக்கும். சில பேர் சொல்லி அதை அறிவிக்க முடியாமலுக்கு இருப்பினும், காணாமல் போனவர்களை தேடிக்கொண்டிருப்பினும், இறந்து போனது என்று சொல்ல விரும்ப மாட்டினும், உறவினர்கள் என்னுடைய உறவினர்கள் இறந்து போச்சு என்று சொல்ல மாட்டினும், இன்னும் உயிரோடு இருப்பினும் என்று தேடிக்கொண்டிருப்பினும், இப்படி இப்படி எல்லாம் பார்க்க இன்னும் ஒரு வாரத்துக்கு பிறகுதான் இது எத்தனையில வந்து முடிய போதோ தெரியல. மரண ஓலங்கள் அவ்வளவும் இலங்கை முழுக்களும் பரவி கொண்டிருந்தாலும் வெளியில சொல்ல முடியாமல் மக்கள் தங்களுடைய மனதுக்குள்ள பூட்டி வச்சு அழுது கொண்டிருக்கிறபடியால் மரண எண்ணிக்கைகள் இன்னும் சரியாக வெளியில வரவில்லை என்றுதான் நம்பக்கூடிய இருக்கிறது. நேற்று இன்றைக்கெல்லாம் மண் சரிவு படு மோசமாக நடந்து கொண்டிருக்குது. மலை சரிவுகளில் உள்ள மண்கள் எல்லாம் அப்படி அப்படியே வந்து கிராமங்களை அப்படியே அள்ளி மூடிக்கொண்டு போகுது. நேற்று மட்டும் கண்டியில நேற்று மாலை மட்டும் ஒரு இடத்துல ஒரு மண் சரிவு ஏற்பட்டு அதுல உடனடியாக அதுல ஆறு பேர் காணவில்லை, அஞ்சு பேர் உடனடியாக மரணமாகிவிட்டார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வருகிறது. இன்றைய வெள்ளம் இன்றைய நிலையில பார்க்கல இந்த புயல் இன்றைக்குத்தான் கரையை கடக்கிறது என்று சொல்லியும் அது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து அந்த அந்த புயல் குறிப்பிட்ட அந்த டித்வா புயல் என்ற புயல் திருகோணமலையில் நிலகொண்டிருந்து அப்படியே மூவ் பண்ணி வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ளால கடந்து இலங்கையை கடக்கிறதுக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணித்தியாலம் செல்லும் என்று சொல்லப்படுகிறது. அது அப்படியே போய் தமிழ்நாட்டுக்குள்ளால போய் அந்த புயல் அங்கால கடந்து போகலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வய புயலினுடைய வேகம் வந்து அறுபத்தைந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்திலையும் அதுக்கு மேற்பட்ட வேகத்திலையும் வீசி இருக்குது. இந்த மலையகத்தில ஓரளவுக்கு மலைகளும் இருக்கிறபடியாலும் மரங்கள் உயரம் பதிவாக இருக்கிறபடியால் அங்கே அந்த புயலினுடைய தாக்கம் தெரியாவிட்டாலும் நிறைய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கால இனி வெறும் காலங்களில் நாளைக்கு நாளண்டைத்தான் இங்கே எங்கெங்க புயலால மக்கள் பாதிக்கப்பட்டு புயலால் எவ்வளவு எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டதுன்றதனுடைய நிலவரங்கள் வெளியில தெரிய வரும். இன்றைக்கு தெரிய வந்த விடயங்களை பார்க்கல இன்றைய இப்போ அதிகமான பாதிப்பை கண்டது கேகாலையில் உள்ள அம்பலாங்கந்தை அரநாயக்க மண் சரிவு பெரிய ஒரு பாதிப்பு. அடுத்ததாக வடக்கு பகுதி முழுவதும் நீரில் மூழ்கி போயிருக்குது. இரணைமடு உடைச்சது என்றால் அது பெரிய பெருத்த ஒரு பாதிப்பாக இருக்கும். தண்ணி வரத்து வந்து கனகராயன் ஆறுல இருந்தும் மற்றது பாலியாறு போன்ற ஆறுகளில் இருந்தும் அப்படியே வவுனியா பகுதியிலிருந்து தெற்கு பகுதியிலிருந்து வார தண்ணீர்கள் எல்லாம் அப்படியே போய் சென்றடைகிறது. இரணைமடு குளத்தை சென்றடையக்கூடிய மாதிரியான வழித்தடங்களை தான் ஏற்படுத்தி வச்சிருக்கணும். ஏனென்றால் குளத்துக்கு தண்ணீர் சேமிக்கிறதுக்காக. இன்றைக்கு பார்க்கல இவ்வளவு மழையும் பெய்யல, மழை தண்ணீர் எல்லாம் ஒரு பக்கம் மற்ற பக்கம் மற்ற பக்கமாக போய் பூநகரி பக்கம் பெரிய வரந்தன் அந்த பக்கம் போனாலும் கூடுதலான தண்ணீர்கள் இரண்டு மடுவை நோக்கித்தான் அது பெறக்கூடிய அந்த வழித்தடங்கள் இருக்கிறபடியால் தண்ணீர் வரத்து எக்கச்சக்கமாக கூடி நாற்பது நேற்று முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு அடியை வந்தடைந்து விட்டது என்று சொல்லியும் இன்றைக்கு நாற்பது அடிக்கு வந்துட்டது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்றை காலமே பார்க்கக்கூடியதா இருந்து நாற்பது அடி வந்துட்டா நாற்பது நாற்பத்தொரு அடியோட குளக்கட்டு சரி, அவ்வளவுதான். இனி வந்து மேலே வந்து மேலால பாய துவங்கி ஊர்ந்து ஊர்ந்து பாய்ஞ்சாடா அப்படியே கட்டை உடைச்சு கொண்டு போயிடும். கட்டை உடைச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கை அனர்த்தம் என்ற இதுதான். இயற்கையை நாங்கள் எவ்வளவுதான் வல்லமையோட என்ன பெரிய பெரிய கதை வச்சாலும் எந்த பெரிய வல்லரசு நாடுகளாலேயும் இந்த இயற்கையை ஒன்றுமே செய்ய முடியாதுன்றதை இப்படியான ஒரு நிலவரங்கள் வரும் பொழுதுதான் எங்களுக்கு அறியக்கூடியதா இருக்கும். ஆழிப்பேரலை ஒன்று வந்து எங்களுக்கு தெரியவே இல்லை இப்படி ஒரு நிலவரம் வரும், இப்படி வந்தால் தண்ணி எவ்வளவு துயரத்துக்கு உயரத்துக்கு எழும்பும், மக்களை என்ன மாதிரி கொண்டு போகும் என்றெல்லாம் ஒரு தரம் மறைஞ்சிருக்கே இல்லை. அப்படியே வந்து ஒரு மணத்தியாலம் ரெண்டு மணத்தியாலத்துக்களை அப்படியே அடிச்சு போட்டு போன மாதிரி இன்றைக்கு இன்றைக்கு இந்த இயற்கை இயற்கை அனர்த்தம் இவ்வளவு மோசமாக மக்களை பாதிச்சிருக்குது. இதை அனர்த்தம் என்று சொல்றதோ இல்லை பிரளயம் என்று சொல்றதோ தெரியல. இதுக்கு tamil சொல்லு ஏதாவது என்றால் இடர் என்று சொல்லலாம். பேரிடர் என்ற மாதிரி தான் அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பேரிடரிலிருந்து மக்கள் தப்பி வரணும், இதுக்கு இந்த இயற்கை தான் அதுக்கு இதுக்கும் உதவ வேணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் பார்ப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். என்னுடைய செய்தி பற்றிய உங்கள் மதிப்பீடுகளை எதுவாக இருந்தாலும் கொமெண்ட் பகுதியில் அதில் பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் எனக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, என்னுடைய செய்தியினுடைய தரம் சரியானதுதானோ அல்லது நான் கதைக்கிறது புள்ளியானதுதானோ என்று பார்த்து நான் திருந்திக் கொள்றதுக்கும் ஒரு வசதியாக இருக்கும் என்றபடியால் உங்கள் எண்ணம் என்னவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.